நம்ம போடுற பிரியாணி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் கற்றுக்க வரணும்னு கேட்டிருந்தீங்க. சரி வாங்கன்னு நானும் சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே ஒருத்தர் வர்றதா சொல்லியிருந்தாருங்க. இவர் எங்கேருந்து வராருன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூருக்கு அந்த பக்கம் புலிவலம்னு ஒரு ஊருங்க. இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் மேலேயே இருக்கும். காலையில் ஆறு மணிக்கு இங்கே இருக்கணும் தம்பின்னு சொன்னேன். அவருக்கு அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னாலேயோ என்னவோ தெரியல, அவர் ரொம்ப முன்னாடியே வந்துட்டார் போல். நான் வர்றதுக்கு முன்னாடி அவர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. எனக்கு ரொம்பவே ஒரு இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு நம்ம எப்படியாச்சும் சொல்லி கொடுத்துடணும், இவ்வளோ ஆசையாக இருக்காருன்னு பார்த்தா என்ன இவர் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரெஸ்டாரண்ட்டில் சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் டேக் ஓவர் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாராம். அதில் வந்து பிரியாணி கொண்டு வரணும், இப்போ பண்ணிகிட்ருக்கோம், அது அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைண்ணே, எனக்கு யார்கிட்டயும் கற்றுக்கல, நீங்கள் சொல்லித் தரீங்களான்னாரு. அதுக்கு தானேப்பா நம்ம சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் வாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நிறைய பார்த்தீங்கன்னா தான் கற்றுக்க முடியும்னா. இல்லைண்ணே நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை தான் எங்கள் கடை லீவ் விடுவோம், அன்றைக்கி வரேண்ணே, எனக்கு அன்றைக்கி மட்டும் சொல்லிக் கொடுங்கண்ணாரு. நீங்கள் என்றைக்கு வேணால் வாங்க, வீடியோஸை பார்த்து கண்டினியூவாக சமைச்சிட்ருங்க, அது சமைக்க சமைக்க உங்களுக்கு நல்லா வந்துடும், டவுட்ஸ் இருந்தால் கால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி என்ன என்ன அவர் சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, பிரியாணியோட இன்க்ரீடியன்ஸோட அளவு, அது எப்படி கையில் அளக்கிறது, எந்த அளவுக்கு போட்டால் எப்படி வரும், வதக்கிறது எந்த ஸ்டேஜில் வதக்குனா கலர் வரும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தேன். அரிசி வேக்காடும் சொல்லி கொடுத்து உப்பு அளவும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நாளில் பார்த்துட்டு செய்ய முடியுமானா அது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். பிரியாணி போட்டு முடிக்கிற வரைக்கும் கூடவே இருந்து சேல்ஸ் முடிக்கிற வரைக்கும் இருந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனாரு. தொடர்ந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அவரும் ஒரு நாள் நல்லா பிரியாணி போட்டுருவாருங்க.
ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.